சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், நான் பதவியேற்கும் முன் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இல்லையேல் நடப்பது வேறு. ஹமாஸுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. போருக்கு பிந்தைய காசாவை நடத்த பலஸ்தீனிய அதிகார சபையுடன் இணையும் ஹமாஸ். உக்ரைன் போரில் கொடுமைப்படுத்தப்படும் வடகொரிய வீரர்கள் ஏமாற்றமடைந்துள்ள கிம் ஜாங் உன் கொளுத்தி போடும் ஜெலன்ஸ்கி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் தெரிவாகியுள்ள விடயம் இஸ்ரேலுக்கு பெரும் மகிழ்ச்சியாகவும் ஹமாஸுக்கு பெரும் நெருக்கடியாகவும் அமைந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் தான் ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன் ஹமாஸ் அமைப்பு பிடித்து வைத்துள்ள பிணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்துள்ளார். மனித தன்மையே இல்லாமல் முரட்டுத்தனமாக மொத்த உலகின் விருப்பத்துக்கும் எதிராக மத்திய கிழக்கு பகுதியில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணைய கைதிகள் குறித்து எல்லோரும் பேசுகிறார்கள், ஆனால் எல்லாம் வெறும் பேச்சு மட்டும்தான், யாரும் எந்த நடவடிக்கையும் எடுப்பது போல தெரியவில்லை என்று கூறியுள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். ஆக தான் ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன் ஹமாஸ் அமைப்பு பிடித்து வைத்துள்ள பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என இறுதி கெடு விதித்துள்ளார் ட்ரம்ப். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி, அதாவது நான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கும் நாளுக்கு முன் பிணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கூறியுள்ளார். அக்டோபர் 7 தாக்குதலின் போது ஹமாஸ் அமைப்பால் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களில் 4 அமெரிக்கர்கள் காசாவில் உயிருடன் இருப்பதாகவும் 3 பேருடைய உடல்கள் அங்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் நம்பப்படுகிறது. அமெரிக்க israel குடியுரிமை கொண்டவரான ஒமர் நியூட்ரா என்பவர் ஹமாஸ் பிடியிலிருந்த நிலையில் அவர் விடுவிக்கப்படுவதற்காக அவரது பெற்றோர் போராடி கொண்டிருக்க அவர் ஓராண்டுக்கு முன்பே கொல்லப்பட்டு விட்டது தெரியவந்துள்ளதாக சமீபத்தில் israel அரசு தெரிவித்தது. அதைத் தொடர்ந்தே ட்ரம்பின் எச்சரிக்கை செய்தி வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக வரும் வரைதான் ஹமாஸ் தொடர்பில் அமைதியான நிலவரம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறைபிடிக்கப்பட்டவர்கள் குறித்து ட்ரம்பின் கருத்தை தொடர்ந்து இஸ்ரேலின் அமைச்சர் ஹான்ஸ் தைரியமான செயலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பணைய கைதிகள் குறித்த டொனால்ட் ட்ரம்பின் வாக்குறுதியை தொடர்ந்து israel தைரியமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரம் இது என்றும் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் பென்னி ஹான்ஸ் கூறியுள்ளார். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்பின் சக்தி வாய்ந்த மற்றும் முக்கியமான அறிக்கைக்கு பிறகு இது எங்கள் தைரியமான செயல்களுக்கான நேரம் என்று ஹான்ஸ் தனது சமூக வலைத்தளமான எக்ஸில் கூறியுள்ளார். ட்ரம்பின் செய்தியை இஸ்ரேலில் நிதி அமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் வரவேற்றார். ட்ரம்பின் புத்துணர்ச்சியூட்டும் மற்றும் தார்மீக ரீதியாக சரியான அறிக்கைகளுக்கு அவருக்கு நன்றி தெரிவித்தார். இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த 240 பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக கடந்த ஆண்டு நவம்பரில் தற்காலிக போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக குறைந்தது 105 பேர் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் சில பணைய கைதிகளை இராணுவ நடவடிக்கைகளில் மீட்டெடுத்தது மற்றும் இராணுவ நடவடிக்கைகளின் போது தவறுதலாக மூவரை கொன்றது. இந்நிலையில் ஹமாஸால் பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளில் ஒரு சில எண்ணிக்கையானவர்கள் மட்டுமே இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் அவர்களை விடுவிப்பதற்கான பேச்சுக்கள் பெரும்பாலும் முடங்கியுள்ளன. ஏனெனில் தற்போது இஸ்ரேலில் முழு இலக்காக காணப்படுவது ஹமாஸ் போராளி குழுக்களை முற்றாக அழித்தொழிப்பதே ஆகும். இதனைத் தொடர்ந்து போருக்கு பிந்தைய காசா பகுதியை நிர்வகிக்கும் கூட்டுக்குழுவை உருவாக்குவதற்கு பலஸ்தீனிய அதிகாரமும் ஹமாஸும் ஒப்புக்கொண்டு ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக லண்டனை தளமாக கொண்ட பான் அரபு செய்தி தளமான அல் அரபி அல் ஜதீத் தெரிவித்துள்ளது. 10 முதல் 15 முன்னணி பலஸ்தீனிய பிரமுகர்களை கொண்ட குழுவை உருவாக்க கையொப்பமிடப்பட்ட ஆவணத்தின் நகல் தன்னிடம் இருப்பதாக செய்தித்தளம் கூறுகிறது. போருக்கு பிந்தைய காசாவை ஃபத்தா ஆதிக்கம் செலுத்தும் பலஸ்தீனிய அதிகாரத்தின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைக்காக பலஸ்தீனிய குழுக்களான ஃபத்தா மற்றும் ஹமாஸ் கெய்ரோவில் இருப்பதாக எகிப்தின் வெளியுறவு மந்திரி கூறியதை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளிவந்துள்ளது. காசா 2007ஆம் ஆண்டில் மேற்கு கரையின் சில பகுதிகளை பொதுஜன முன்னணியின் கீழ் ஆளும் ஃபத்தா இயக்கத்திடம் இருந்து அதிகாரத்தை ஹமாஸ் கைப்பற்றியதிலிருந்து அந்த பகுதி ஹமாஸின் அதிகாரத்தின் கீழ் உள்ளது. ஃபத்தாவுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பிளவை சரி செய்வதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. இரு தரப்புகளுக்கும் இடையிலான உறவானது அதிகாரத்தின் மீதான பிரிவுகளின் கடுமையான போட்டியால் சிதைந்தன. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கும் குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு மனிதாபிமான உதவியை விரிவுபடுத்துவதற்கும் எகிப்தின் மத்தியஸ்த முயற்சிகளின் ஒரு பகுதியே இந்த பேச்சுவார்த்தையாகும். மேற்கு கரையையும் காசாவையும் ஒரே அரசியல் அமைப்பின் கீழ் இணைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட 6 உறுதிமொழிகளை இந்த ஆவணம் முன்வைத்தது. சுகாதாரம் மற்றும் பொருளாதார சேவைகள், விவசாயம் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்பு ஆகியவற்றை மேற்பார்வையிடுவதற்கு அவர்கள் பொறுப்பாவார்கள். இந்த ஒப்பந்தத்தை israel ஏற்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. போர் முடிவடைந்த பின்னர் காசாவில் ஹமாஸின் நிலைத்திருந்து ஆட்சி செய்வதை israel நிராகரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்ய சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிலிருந்தும் விமான சேவையை ரத்து செய்ய சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக லுஃப்தான்சா நிறுவனத்துக்கு சொந்தமான சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனமான சுவிஸ் நிறுவனம் இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்துள்ளதை நீடித்துள்ளது. முன்னர் இம்மாதம், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்திருந்த சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் தற்போது அதை ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை நீடித்துள்ளது. ஏற்கனவே விமான பயணத்துக்கு முன்பதிவு செய்துள்ள பயணிகள் தங்கள் பயணத்தை தள்ளி வைக்க விரும்பினாலோ அல்லது பயணச்சீட்டுக்கான பணத்தை திரும்ப பெற விரும்பினாலோ அவர்கள் தங்கள் விருப்பப்படி செய்யலாம் என விமான நிறுவனம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து அங்கு அதிபர் தேர்தலுக்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் மற்றும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோர் அழைப்பு விடுத்துள்ளனர். லெபனான் மக்களை ஒன்றிணைத்து நாட்டின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கு தேவையான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் லெபனானில் அதிபர் தேர்தலை நடத்துவதற்கு அவர்கள் ஒன்றாக அழைப்பு விடுத்துள்ளனர் என்று அலுவலகம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் உக்ரைன் russia நிலவரத்தை நோக்கினால் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடனான தன் நட்புக்காக தன் நாட்டு வீரர்களை உக்ரைன் போருக்கு அனுப்பி வைத்த வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங் உன் தற்போது அவர்கள் நடத்தப்படும் விதம் குறித்து ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிம் ஜாங் உன் புடினுடன் நட்பு பாராட்டுவதற்காக தன் நாட்டு படை வீரர்களை உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக போரிடுவதற்காக அனுப்பி வைத்தார். அவர்கள் போர்க்களத்தில் முன்னணியில் நிறுத்தப்பட்டு பெரும் அளவிலான தன் வீரர்கள் கொல்லப்படுவதனால் கிம் வருத்தமடைந்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே உக்ரைன் ஜனாதிபதியான ஜெலன்ஸ்கி வடகொரிய படை வீரர்களை புடின் ஒருமுறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் பொருட்களைப் போலத்தான் பயன்படுத்தப் போகிறார் என கூறியிருந்தார். போர்க்களத்தில் முன்னணியில் நிறுத்தப்பட்டு குண்டுகளை எதிர்கொள்ளும் பொருட்களைப் போலதான் வடகொரிய வீரர்கள் பயன்படுத்தப்படுவார்கள் என ஜெலன்ஸ்கி கூறியிருந்த நிலையில் தற்போது அதேபோல அவர்கள் வீணாக உயிரிழப்பதால் கிம் புடின் மீது கோபம் கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் ரஷ்யாவுக்கு வடகொரியா வழங்கும் உதவியை அதிகரிக்கும் எண்ணம் இப்போதைக்கு வடகொரிய ஜனாதிபதிக்கு இல்லை என கிரெம்ளின் வட்டாரத்தை சேர்ந்த ஒருவரே தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.